ஜவான் படத்தை தொடர்ந்து உலக நாயகனுடன் அட்லி கைகோர்க்க இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முன்னதாக பாலிவுட் நடிகர் சல்மான் கானுக்கு அட்லி கதை கூறி நடிக்க சம்மதம் பெற்றுவிட்டதாக தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து அட்லி சல்மான் கான் கூட்டணி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் இந்த படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க இருக்கிறதாம். ஷாருக் கானின் ஜவான் படத்தின் மூலம் தமிழில் மட்டுமில்லாமல் இந்தி திரையுலகையே அட்லி மிரள வைத்திருப்பார். தற்போது பாலிவுட்டின் மற்றொரு நடிகரான சல்மான் கானுடன் கைகோர்த்திருக்கும் நிலையில் ரசிகர்கள் இன்னொரு மாஸ் ஆக்ஷன் படத்துக்காக காத்திருக்கின்றனர். மேலும் இந்தியன் டூ திரைப்படத்தினை தொடர்ந்து உலக நாயகனின் அடுத்தடுத்த படங்கள் வெளியீட்டுக்கு தயாராகி வருகிறது. இந்தியன் டூ கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் உலக நாயகனின் நடிப்பு மற்றும் வசூலில் வேட்டையாடியது. அது மட்டும் இல்லை, உலகநாயகன் ஐந்து நிமிட காட்சிகளில் நடித்த கல்கி திரைப்படமும் ஆயிரம் கோடி வசூலை அசால்ட்டாக அடித்து தூக்கியது. ஐந்து நிமிட காட்சியில் மிரட்டிய ஆண்டவருடன் சல்மான் கானும் இணைந்து தற்போது சம்பவம் செய்ய போகிறார்.